வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான உரையாடலோட பதிவை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். டாபிக் என்னன்னா CommunicationSkills. அதாவது நம்மள பல பேர் ஃபேஸ் பண்ற அந்த கூச்சம், தயக்கம் இதையெல்லாம் தாண்டி எப்படி நம்பிக்கையா தெளிவா பேசுறதுன்னு அந்த உரையாடல் சில விஷயங்களை சொல்லுது. இதுல இருக்கிற சில டெக்னிக்ஸ், சில மைண்ட் செட் மாற்றங்கள், இதெல்லாம் நீங்க உங்க ஐடியாஸை இன்னும் நல்லா சொல்ல ஹெல்ப் பண்ணும்னு நம்புறோம். அதான் இந்த அலசலோட நோக்கம். சரி, உள்ள போலாமா?
கண்டிப்பா.
முதல்லயே அந்த உரையாடல்ல ஒரு முக்கியமான விஷயம் சொல்றாங்க. அதாவது இந்த பேச்சு திறமைங்கிறது பிறக்கும் போதே வர்றதில்லை. இதுவும் மத்த ஸ்கில்ஸ் மாதிரி தான், கத்துக்கக்கூடிய வளர்த்துக்கக்கூடிய ஒண்ணு. நாம ஃபீல் பண்ற அந்த கூச்சம் கூட அது நாமளே பழகிக்கிட்ட சில நடத்தைகள் தான் இல்லையா?
ஆமா, அது ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட். நீங்க சொல்றது சரிதான். அதே மாதிரி தான் நம்பிக்கையா பேசுறதும். அதுவும் நம்ம பழகிக்க கூடிய இன்னொரு பழக்கம்தான். வேணும்னா ஒரு பியானோ கத்துக்கிற மாதிரி யோசிச்சு பாருங்களேன். இப்போதைக்கு உங்களுக்கு சில கீஸ் மட்டும்தான் தெரியும்னு வச்சுக்கோங்க. அது உங்க கம்ஃபர்ட் ஜோன். ஆனா பிராக்டிஸ் பண்ண பண்ண எப்படி முழு பியானோவும் வாசிக்க கத்துக்கிறோமோ அதே மாதிரி உங்க பேச்சு திறனோட எல்லையும் நீங்க விரிவாக்க முடியும்.
அந்த பியானோ உதாரணம் நல்லா இருக்கு, புரியுது. ஆனா நம்ம கம்ஃபர்ட் ஜோன் எது, நாம எங்க தடுமாறுறோம்னே சரியா தெரியாம எப்படி இம்ப்ரூவ் பண்றது? இங்கதான் செல்ஃப் அவேர்னஸ், சுய விழிப்புணர்வு பத்தி அந்த உரையாடல் பேசுது இல்லையா? நம்மள பல பேருக்கு நாம எப்படி பேசுறோம்னே தெரியாதுன்னு சொல்றாங்களே.
ஆமா, கரெக்டா அந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. இதுக்கு பேரு தெரியாத திறமையின்மை, அன்கான்ஷியஸ் இன்காம்பிடன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கே நம்ம குறை தெரியாது. இந்த தடைய உடைக்கிறதுக்கு முதல்ல நமக்கு நாம எப்படி இருக்கோம்னு தெரியணும். அதுக்கு அந்த கான்வர்சேஷன்ல ஒரு நல்ல டெக்னிக் சொல்றாங்க. ரெக்கார்ட் பண்ணி பாருங்க. சிம்பிள். நீங்க பேசுறத ஒரு 5 நிமிஷம் வீடியோ எடுங்க. ஒரு நாள் கழிச்சு முதல்ல சவுண்ட் இல்லாம மியூட் பண்ணிட்டு உங்க பாடி லாங்குவேஜ், முகபாவனை இதெல்லாம் கவனிங்க. அப்புறம் சவுண்டோட கேட்டு உங்க வாய்ஸ் டோன், ஸ்பீடு, ஏற்ற இறக்கம், அப்புறம் இந்த ம், ஆங் மாதிரி ஃபில்லர் வார்த்தைகள் இதெல்லாம் நோட் பண்ணுங்க. கடைசியா முடிஞ்சா அதை டிரான்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, எழுதி பாருங்க. இப்படி செஞ்சா கண்டிப்பா நீங்க மாத்திக்க வேண்டிய ஒரு 5ல இருந்து 10 விஷயமாவது உங்க கண்ணுக்கு தெரியும். இதுதான் முதல் ஸ்டெப்.
கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா உண்மையை சொல்லுங்க, நம்மள நாமே இப்படி ரெக்கார்ட் பண்ணி பாக்குறது அது கொஞ்சம் எப்படி சொல்றது, சங்கடமா இருக்குமே. அது மட்டும் இல்ல, புதுசா ஒன்னு ட்ரை பண்ணும்போது அது நம்மளோடது இல்ல மாதிரி ரொம்ப செயற்கையா ஒரு மாதிரி ஃபேக்கா ஃபீல் பண்ணுவோமே. இந்த ஃபீலிங்கை எப்படி தாண்டி வர்றது? இதுதான் நிறைய பேரை ட்ரை பண்ண விடாம தடுக்குதுன்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மை. அந்த சங்கடமும் அந்த செயற்கை உணர்வும் அது ரொம்ப ரொம்ப நார்மல். எந்த ஒரு புது பழக்கமும் ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கும். கொஞ்சம் அசௌகரியமா தான் ஃபீல் ஆகும். இதுக்கு பேரு தெரிந்த திறமை, கான்ஷியஸ் காம்பிட்டன்ஸ். அதாவது ரொம்ப கவனமா முயற்சி பண்ணி ஒன்ன செய்யறது. இங்கதான் ஒரு முக்கியமான மைண்ட் ஷிஃப்ட் தேவை.
அந்த அசௌகரியத்தை, அந்த டிஸ்கம்ஃபர்ட்டை ஃபேக்னு, போலித்தனம்னு தப்பா புரிஞ்சுக்க கூடாது. அது வெறும் பழக்கம் இல்லாதது, அன்ஃபெமிலியர், அவ்வளோதான். இந்த புரிதல் ரொம்ப முக்கியம். பழக்க பழக்க, பிராக்டிஸ் பண்ண பண்ண அதுவே உங்களுக்கு நேச்சுரலா ஆகிடும். நீங்க யோசிக்காமையே செய்யற, தெரியாமலே வர்ற திறமையா மாறிடும். Unconscious competence. அந்த ஆரம்ப கட்ட சங்கடத்தை தாண்டி போறதுல தான் வெற்றியே இருக்கு.
ஓ, அப்படியா? அப்போ அந்த ஃபீலிங் ஃபேக் இல்ல, அது புதுசுன்னு நினைச்சுக்கணும், சரிதானே? சரி, இது உச்சரிப்பு மாதிரி விஷயங்களுக்கு எப்படி? சில பேர் அவங்க ஆக்சென்ட்னாலே பேச தயங்குறாங்களே.
நல்ல கேள்வி இது. இங்க ஒரு சின்ன ஆனா முக்கியமான வித்தியாசம் இருக்கு, அத புரிஞ்சுக்கணும். பெரும்பாலும் பிரச்சனை ஆக்சென்ட்ல இல்ல, அதாவது உச்சரிப்பு முறையில இல்ல. பிரச்சனை ஆர்டிகுலேஷன்ல, அதாவது வார்த்தைகளை தெளிவா உச்சரிக்கிறதுல தான் இருக்கு. உங்க ஆக்சென்ட் உங்க அடையாளம், அதுல தப்பே இல்ல. ஆனா நீங்க சொல்ற வார்த்தை மத்தவங்களுக்கு புரியணும் இல்லையா? அதுக்கு தெளிவா உச்சரிக்க பழகணும். இதுக்கு அந்த உரையாடல்ல ஒரு நல்ல எக்ஸசைஸ் சொல்றாங்க. வாயில ஒரு பேனால கடிச்சுக்கிட்டு சத்தமா படிக்கிறது. இது உங்க உதடு, நாக்கு இதுக்கெல்லாம் நல்ல பயிற்சி கொடுத்து வார்த்தைகளை தெளிவா சொல்ல உதவும். கூடவே இன்னொரு முக்கியமான விஷயம், பேச்சுல தேவையான இடத்துல நிறுத்துறது, பாஸ் பண்றது. இந்த கேப் இருக்குல்ல, இது கேக்குறவங்களுக்கு நீங்க சொல்றத ப்ராசஸ் பண்ணவும் ஹெல்ப் பண்ணும். அடுத்து என்ன சொல்லலாம் நீங்க யோசிக்கவும் டைம் கொடுக்கும். அந்த ம் ஆங் மாதிரி தேவையில்லாத வார்த்தைகளை குறைக்க இது ஒரு சூப்பர் வழி.
சரி சரி. அப்போ மொத்தத்துல இந்த உரையாடல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டியது என்னன்னா, இந்த கம்யூனிகேஷனுங்கிறது ஒரே நாள்ல வர்ற மேஜிக் இல்ல. அதுக்கு நம்மள பத்தி நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். செல்ஃப் அவேர்னஸ் வேணும். அப்புறம் விடாம பிராக்டிஸ் பண்ணணும். முக்கியமா புதுசா ட்ரை பண்ணும்போது வர்ற அந்த ஒரு மாதிரி ஃபீலிங்கை, இது பழகிரும், இது புதுசா அவ்வளவுதான்னு புரிஞ்சுக்கிட்டு தாண்டி போகணும். இதுதானே?
நிச்சயமா, 100%. இதுல மாஸ்டர் ஆகுறதுங்கிறது தப்பே இல்லாம பேசுறது கிடையாது. அதுக்கு பதிலா நீங்க உங்க எண்ணங்கள், உங்க உணர்வுகள் இதெல்லாம் ஃப்ரீயா, உண்மையா, தெளிவா மத்தவங்களுக்கு சொல்றதுக்கு இது ஒரு டூலா மாறணும், ஒரு கருவியா இருக்கணும். அப்படி இருந்தா அதுவே மத்தவங்களோட ஒரு டீப்பான கனெக்ஷனை உருவாக்கும். இப்போ நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க, இந்த உரையாடலை கேட்ட பிறகு இன்னிலிருந்தே நீங்க ஆரம்பிக்கக்கூடிய சின்ன ஒரே ஒரு கம்யூனிகேஷன் பிராக்டிஸ் என்னவா இருக்கும்? அது எது வேணா இருக்கலாம், சின்னதா இருக்கலாம். ஆனா அதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க, கண்டிப்பா ஒரு மாற்றத்தை உணர்வீங்க.